நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து மதுரை செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் பற்றின தகவலை தான் நம்ம இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். இவை அனைத்தும் பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள அட்டவணை அடிப்படையில் பதிவு பதிவிடப்படுகிறது. இந்த Flower Tech YouTube சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா பேருந்து நிலையத்திலிருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் புறப்படும் நேரம் பதிவிடப்பட்டு வருகின்றது. திருவண்ணாமலை மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து மதுரை செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு ஐம்பத்தி ஐந்து, காலை எட்டு நாற்பத்தி ஐந்து, இரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்து, இரவு பத்து நாற்பது ஆகிய நேரங்களில் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. போக்குவரத்து சம்பந்தமான புகார்கள் அல்லது உதவிகளுக்கு போக்குவரத்து உதவி மைய எண் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஒன்பது ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் கட்டணமில்லா மூன்று இலக்க எண் ஒன்று நான்கு ஒன்பது.